Hi friends, welcome to Akshaya.com. இப்போ ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக பாதாம் முந்திரி சேர்த்து நல்லா நெய்யில் செவர வறுத்து எடுத்துக்கங்க. உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ முந்திரி பாதாம் லைட்டாக வறுபட்டு செவந்ததும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு சேர்த்துக்கலாம். அப்படியே ஆறட்டும். இப்போ அதே நெய்யில் 1 கப் அளவுக்கு ரவை, 200 கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்திங்கன்னா எல்லாம் ஒரே ஈவனாக வறுபட்டு லைட்டாக கலர் மாறி வரும். பாருங்கள், நெய்யில் வறுக்கிறதுனால நல்ல மணமாக இருக்கும், சாப்பிடவும் சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறினதும் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். இப்போ அதே ஃப்ரை பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் அரை கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. 1 கப் ரவை எடுத்தோம், அதே கப்பால் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. தேங்காவில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா ட்ரையாக வறுபடணும். அந்த அளவுக்கு தேங்காவை வறுத்துக்கங்க. வறுத்துட்டு சேர்க்குறப்ப தான் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ அப்படியே வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடுங்க. பேன்லேயே ஆறட்டும். இப்போ செய்யறதுக்கு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் 2 பழுத்த வாழைப்பழம், நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கங்க. நான் மோரிஸ் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். புளிப்பு இல்லாமல் நல்ல பழுத்த வாழைப்பழத்தில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் கற்பூரவள்ளி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பழத்தை ரெண்டையுமே சின்ன சின்னதாக இது மாதிரி புட்டு போட்டுங்க. இப்போ இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் நல்லா பழுத்ததுன்றதுனால அதிலே இனிப்பு சுவை இருக்கும். இருந்தாலும் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த அளவு சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். இதை இது மாதிரி மத்தால் மசிச்சு விட்டுக்கங்க. சர்க்கரை சேர்த்து மசிச்சிங்கன்னா நல்லா மசிச்சு வந்துடும். இது மாதிரி திரி திரியாக மசிச்சிக்கங்க. மிக்சியில் அரைச்சி எடுத்திங்கன்னா நல்லா நைஸாக கூழ் பழத்துக்கு அரைப்பட்டுடும். அதனால் இது மாதிரி சர்க்கரை சேர்த்து மத்தால் மசித்த பிறகு இதோட வறுத்து ஆற வச்ச ரவையை சேர்த்துக்கங்க. கூடவே வறுத்து ஆற வச்ச தேங்காவையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட நெய்யில் வறுத்த முந்திரி பாதாம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. இல்லை தண்ணியோ பாலோ சேர்க்க வேண்டியதில்லை. வாழைப்பழத்தில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா நம்ம அதில் சர்க்கரை சேர்த்துருக்கோம், அதனால் அதுவே கொஞ்சம் இலகன பதமாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து இது மாதிரி நல்லா இறுக்கமாக கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்கும். பிசைஞ்சு இதை அப்படியே ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. ரவை வறுத்தது சேர்த்துருக்கோம். ஊறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகும். அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சு சரியாக 8 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன்.
ரவை கொஞ்சம் ஊறி சாஃப்டாக இருக்குது. இப்போ கையில் லைட்டாக நெய் தடவிக்கங்க. நெய் இல்லாட்டி எண்ணெய் கூட தடவிக்கலாம். தடவிட்டு அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. இது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி எடுத்திங்கன்னா எண்ணெயில் பொரித்து எடுக்க பார்த்து உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா முருவலாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே இதே மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெயில் சட்டுன்னு பொரித்து எடுத்துடலாம். அதுக்கு எண்ணெயை வானலில் ஊற்றி சூடு பண்ணியிருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் எத்தனை சேர்க்க முடியுமோ அத்தனை உள்ளே சேர்த்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே பேட்சாக பொரித்து எடுக்காமல் ரெண்டு பேட்சாக பொரித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் எல்லாம் ஒரே ஈவனாக வெந்து வரும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல். இப்போ எல்லாத்தையும் ஈவனாக திருப்பி விடுங்க. போட்டது திருப்பி விடாமல் ஒரு 30 செகண்ட் ஆன பிறகு திருப்பி விடுங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்ல முருவலாக இருக்கும். பாருங்கள், லைட்டாக இது மாதிரி செவந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துடலாம். சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. லீவில் பசங்க வீட்டில் இருக்க பார்த்து ஸ்நாக்ஸ் கேட்டு அடம் பிடிப்பாங்க. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சட்டுன்னு சிம்பிளான நல்லா ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செலவே இல்லாமல் சுலபமாக செஞ்சு தரலாம். கடையில் போய் இனி அதிக காசு கொடுத்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக ஈஸியாக இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேர்த்த பாதாம் முந்திரியோடு சாப்பிட ரொம்ப அருமையாக கிறிஸ்பியாக சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.